பார்வையற்றவளாய் பிறந்ததால் தன்னையே நொந்து உலகை வெறுத்து வாழ்ந்தாள் அவள். அந்த நிலையிலும் அவளை வெறுக்காமல் பாசமாய் பழகினான் நண்பன் ஒருவன். அவளும் இவனுடன் இணக்கமாய் பழகினாள். இவனும் அவளுக்காகவே வாழ்ந்தான். இவன் சொன்னான், இரு விழிகளால் நீ உலகை பார்க்கும்போது என்னை மணப்பாயா? அவளும் ஆத்மார்த்தமாக சொன்னாள், நிச்சயமாக மணப்பேன். அந்த நல்ல நாளுக்காக இருவரும் காத்திருக்க ஒரு கட்டத்தில் அந்த நாளும் வந்தது. பெயர் சொல்ல விரும்பாத யாரோ ஒருவர் தனது இரு விழிகளையும் தானம் செய்து விட்டார். நன்றி பொருக்கோடு அவள் அறுவை சிகிச்சை செய்து முடித்தும் விட்டாள். உலகை இரு விழிகளால் பார்க்க ஆரம்பித்தாள். அந்த பார்வை பெற்றவள் பரவசத்தின் உச்சத்துக்கே போய்விட்டாள். தனது ஆத்மார்த்த நண்பனை ஆவலாய் தேடினாள். வெளியூர் போய்விட்டதாக கேள்விப்பட்டாள். நாளாக நாளாக மறந்தும் விட்டாள். வெகு நாட்கள் கழித்து கண்டுபிடித்து விட்டாள். குரலை வைத்து அடையாளத்தை கண்டுபிடித்து விட்டாள். அணுகினாள். அணுகியவளுக்கோ அதிர்ச்சி. என்ன விந்தை இது! அந்த பாசக்கார நண்பனும் பழைய இவளைப் போலவே இரு விழிகளும் இல்லாதவனாயிருந்தான். அப்போது கேட்டான், இதோ இந்த உலகை இப்போது நீ இரு விழிகளால் பார்க்கிறாயே, சொன்னபடி என்னை நீ மணந்து கொள்வாயா? அவளோ சோர்வுற்றாள், மனச்சோர்வுற்றாள். பார்வையற்ற இவரோடு வாழ்நாள் முழுவதும் எப்படி நான் வாழ்வது? அதற்காகவா இரு விழிகளையும் நான் பெற்றேன்? தீர யோசித்து பார்த்துவிட்டு தீர்க்கமாக சொல்லிவிட்டாள். மணந்து கொள்ள மறுத்து விட்டாள். அவனும் ஒதுங்கிவிட்டான். நாட்கள் நகர்ந்தோடின, வருடங்கள் வந்தோடின. ஒரு நாள் அவளுக்கு கடிதம் ஒன்று வந்தது. அது அவளது அந்நாள் ஆத்மார்த்தமான நண்பனிடமிருந்துதான். சுகமா, உன் இரு விழிகளை பத்திரமாக பார்த்துக்கொள். அவை உனது கண்களாக இடம் மாறும் முன் எனது கண்களாக இருந்தன. உண்மையான அன்பு அத்து விடாது, அரவணைக்கும். எந்த நேரத்திலும் மறக்காமல் இருப்பது மட்டும் அன்பு அல்ல, என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பதே அன்பு. வாழ்ந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதியை பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம இயர் எண்ட்ல இருக்கிறோம். அதனால.